கேட்க வேண்டியது மனுஷ சத்தமா தேவ சத்தமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக தோத்திரம். எங்களோடு பேசும் ஆண்டவரே, நீர் கிரியை செய்யும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். அப்பொழுது ஜனங்கள், இது மனுஷ சத்தமல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். இந்த வசனம் சொல்லப்பட்டதின் காரணத்தை நாம் பார்ப்போம் என்றால், இருபத்தி ஒன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். இதை கேட்ட ஜனங்கள் தான் சொல்லுகிறார்கள், இது மனுஷ சத்தமல்ல தேவ சத்தம் என்று. ஏரோது என்ன பிரசங்கம் செய்தான் என்று சொல்லி வேதத்திலே பதிவு செய்யப்படவில்லை, சொல்லப்படவில்லை. ஆனால் அதை கேட்ட ஜனங்கள் சொன்னார்கள், இது மனுஷ சத்தம் அல்ல தேவ சத்தம் என்று. ஏரோது பேசியது தேவ சத்தமா என்று நாம் இப்பொழுது தியானிக்க போவதில்லை. ஆனால் நாம் வாசித்த வேத வசனத்தில் இரண்டு விதமான சத்தம் எழுதப்பட்டுள்ளது. ஒன்று மனுஷ சத்தம், இரண்டாவது தேவ சத்தம். உலகில் நாம் கேட்கும் சத்தங்களை எல்லாம் இந்த இரண்டிற்குள் நாம் கொண்டு வந்து விடலாம். பிசாசும் மனிதன் மூலமாகத்தான் பேசுகிறவனாய் இருக்கிறான். எனவே எல்லா சத்தங்களையும் இந்த இரண்டிற்குள் கொண்டு வந்து விடலாம். ஒன்று மனுஷ சத்தம், இரண்டாவது தேவ சத்தம். நாம் மனுஷ சத்தத்தை விட தேவ சத்தத்தை அதிகம் கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்தபோது தன்னிடம் வந்த மக்களிடம் அவர் அடிக்கடி சொன்ன வார்த்தை, காதுள்ளவன் கேட்க கடவன். அதுபோல வெளிப்படுத்தின விசேஷத்திலும் காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் தேவ சத்தம் கேட்க வேண்டியதின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். இன்றைக்கு நாம் ஒரு நாளில் கேட்கும் சத்தங்களில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான சத்தங்கள் மனுஷ சத்தமாகவே இருக்கிறது. நாம் ஒரு நாளில் கேட்கும் சத்தங்களில் மனுஷ சத்தங்களை விட தேவ சத்தம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மனிதனோடு அதிக நேரம் செலவழிப்பவர்கள் அதிக மனுஷ சத்தத்தை கேட்பார்கள். தேவனோடு கூட அதிக நேரம் செலவழிப்பவர்கள் தேவ சத்தத்தை அதிகம் கேட்பார்கள். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், தேவனோடு அதிக நேரம் செலவழிப்பவர்கள் அதிகம் தேவ சத்தத்தை கேட்பார்கள். மனிதனோடு அதிக நேரம் செலவு செய்யாதபடி தேவனோடு அதிக நேரம் செலவு செய்யுங்கள். அப்படி என்றால் தொழில், வேலை, ஊழியம் என்று ஒன்றும் செய்யாதபடி தேவ சமூகத்தில் உட்கார்ந்திருக்க வேண்டுமா?
அப்படி இல்லை, எல்லாவற்றையும் நாம் தான் செய்ய வேண்டும். ஆனால் அநேகர் தேவ சமூகத்தை விட்டு சென்றவுடன், அதாவது ஜெபம், வேத வாசிப்பு எல்லாம் முடிந்தவுடன் உலகத்திற்குள் சென்று குடும்பம், வேலை, தொழில், ஊழியம் என்று ஆண்டவரோடு உள்ள தொடர்பை விட்டு வெளியே சென்று விடுகிறார்கள். அவர்களது வாழ்க்கை அவுட் ஆஃப் கவரேஜாக மாறிவிடுகிறது. அப்படி இல்லாமல் ஜெபம், வேத வாசிப்பு நேரம் மாத்திரம் அல்ல, மற்ற நேரங்களிலும் உலகத்திற்குள் சென்று எதையாவது செய்து கொண்டிருந்தாலும் நாம் ஆண்டவரோடு தொடர்பில் இருந்தோமானால் தேவ சத்தத்தை அதிகமாக நாம் கேட்க முடியும். தேசத்தில் ஒரு காரியம் நடக்குமானால் அந்த காரியத்தின் ஆழத்தை அறிய முயற்சிக்காதீர்கள். திரும்ப திரும்ப அந்த காரியத்தின் செய்திகளை, நியூஸ்களை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்காதீர்கள். யூடியூப்பில் சென்று அந்த காரியத்தை குறித்து அநேகர் சொல்லும் செய்திகளை, விவரங்களை கேட்காதீர்கள். இவைகள் நீங்கள் அதிகமாய் மனுஷ சத்தம் கேட்கும் காரியமாய் மாறிவிடும். மாறாக அந்த காரியத்தை குறித்த தேவ சத்தத்தை நீங்கள் கேளுங்கள். அப்படி அந்த காரியத்தை குறித்து தேவ சத்தத்தை நீங்கள் கேட்கும் போது அது உங்களை ஜெபத்தின் ஆழத்திற்குள்ளும் கிரியைகளின் ஆழத்திற்குள்ளும் கொண்டு செல்லும் என்பது உண்மை. மனிதனோடு மனித காரியமாய் அதிக நேரம் செலவு செய்யாதீர்கள். மனிதனோடு தேவ காரியமாய் அதிக நேரம் செலவு செய்யுங்கள். தேவ சத்தம் அதிகமாக கேட்க முடியும். தேவ சத்தத்திற்கும் மனுஷ சத்தத்திற்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. தேவ சத்தம் நம்மை பரிசுத்தப்படுத்தும், மனுஷ சத்தம் நம்மை பரவசப்படுத்தும். தேவ சத்தம் நம்மை உயிர்ப்பிக்கும், மனுஷ சத்தம் நம்மை உற்சாகப்படுத்தும். தேவ சத்தம் ஆவியை அனல் மூட்டி எழுப்பிவிடும், மனுஷ சத்தம் ஆவியை அவிழ்த்து போடும். தேவ சத்தம் உண்டாக்கும், சிருஷ்டிக்கும், உருவாக்கும். மனுஷ சத்தம் இருப்பதை அழித்து போடும். தேவ சத்தம் தொடர்ந்து நம்மை ஓடச் செய்யும், மனுஷ சத்தம் நம்மை சோர்ந்து போக பண்ணும். தேவ சத்தம் நம்முடைய விசுவாசத்தை பெருக செய்யும், மனுஷ சத்தம் நமக்குள் இருக்கும் கொஞ்ச விசுவாசத்தையும் அழித்து போட்டுவிடும். மனுஷ சத்தம் மூளையிலிருந்து வருவது, தேவ சத்தம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து வருவது. ஒரு ஊழியர் மூலமாய் தேவ சத்தமும் வெளிப்படும், மனுஷ சத்தமும் அவர் மூலமாய் வெளிப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நாம் தேவ சத்தத்தை கேட்க விரும்புவோம், அதற்காக பிரயாசப்படுவோம். தேவ சத்தம் கொண்டு வரும் நன்மைகளை சங்கீதம் இருபத்தி ஒன்பதில் நாம் வாசிக்கிறோம். தேவ சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கும், தேவ சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும், தேவ சத்தம் வனாந்தரத்தை அதிர பண்ணும், தேவ சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்யுமாம். தேவ சத்தம் வல்லமையும் மகத்துவமும் உள்ளது என்று எழுதப்பட்டுள்ளது. பிரசங்க பீடம் என்பது தேவ சத்தம் மாத்திரம் கேட்கும் இடமாகும்.
ஆனால் இன்றைக்கு அங்கிருந்தும் மனுஷ சத்தம் உண்டாகிறது. மனுஷ சத்தம் ஆத்துமாவை இளைக்க பண்ணும், தேவ சத்தம் ஆத்துமாவை கொழுக்க பண்ணும். கவனியுங்கள், தேவ சத்தம் கேட்பதற்கு ஜனங்கள் ஆயத்தம்தான். ஆனால் தேவ சத்தத்தை வெளிப்படுத்தும் நபர்கள்தான் குறைவு. தேவ சத்தத்தை கேட்டு பழகியவர்கள்தான் எக்கால சத்தத்தை கேட்க முடியும். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், தேவ சத்தத்தை கேட்டு பழகியவர்கள்தான் எக்கால சத்தத்தை கேட்க முடியும். மனுஷ சத்தத்தை அல்ல, தேவ சத்தத்தை கேட்கவும் வெளிப்படுத்தவும் நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு தோத்திரம். தேவ சத்தத்தை நாங்கள் கேட்கவும் அதை நாங்கள் வெளிப்படுத்தவும் எங்களுக்கு கிருபையையும் பலனையும் தாரும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். மனுஷ சத்தமல்ல, தேவ சத்தமே இன்றைய தேவை. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.